இப்போது ஹைதராபாத்தில் ஹோலி கொண்டாட்டம் நடைபெற்றிருக்கு. இப்போ நிறைய பேர் எல்லாம் விமர்சையாக வந்து ஹோலி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டாடி இருந்திருக்காங்க. ஆனால் அங்கே இருந்த இஸ்லாமியர்கள் வந்து யார் யார் ஹோலி கொண்டாடினாங்களோ அவங்க எல்லார் மேலேயும் அடித்தடி நடத்தியிருக்காங்க, வன்முறையை வந்து ஏவியிருக்காங்க. எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு, நாங்கள் நமாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இடையூறு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே வந்து வன்முறை ஏவியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஹைதராபாத்தில் அந்த செய்தி நான் படித்தேன்.
ம்
மசூதிக்குள்ளே அவங்க தொழுகை நடத்திட்டு இருக்காங்க. மசூதிக்கு வெளியில ரோட்ல வந்து ஹோலி கொண்டாடுறாங்க.
ம்
ரோட்ல வந்து ஹோலி கொண்டாடக்கூடியது வந்து உள்ள மசூதிக்குள்ளார் தொழுகை நடத்தக்கூடியவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிறது என்று சொல்லி மசூதிக்குள்ளார இருந்து ஆயுதம் எடுத்து கொண்டு வந்து ஸ்வாட் எடுத்து வந்திருக்காங்க. அந்த போட்டோ பாருங்க, பேப்பர்லேயே வந்திருக்கு, ஆன்லைன் எடிஷன்லேயே இருக்கு.
ம்
லத்தி எல்லாம் ஆல்மோஸ்ட் ஆயுதம் வச்சிருக்காங்க, ஒரு குச்சியாவது வச்சிருக்கான். அப்ப மசூதிக்குள்ள ரெடியா எல்லாம் இருக்கா? ஒண்ணு வந்து என்ன ஒத்துக்கணும், எல்லா ஆயுதங்களும் மசூதிக்குள்ள பதுக்கப்பட்டு ரெடியாக இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கணும், முதல் பாயிண்ட். இல்லை அப்படி இல்லைன்னா this should be planned already. Holi கொண்டாட வருவாங்க, நாம அந்த சமயத்தில் தொழுகை முடிச்சு எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுங்கிறத முன்கூட்டி பிளான் பண்ணியிருக்கணும். ரெண்டுல ஏதோ உண்மை, ரெண்டா ஒன்னாவது உண்மையா இருக்கணும், இல்லை ரெண்டுமே உண்மையா இருக்கணும். அப்ப இது தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே போல இன்னொரு செய்தி பாருங்க. இப்ப இதுல அடிச்சிருக்காங்க, ஒரு பெண்ணுக்கு அடிபட்டிருக்கு. தாக்கப்பட்டவர்கள் யாரு என்று கேட்டால் ஹரிஜன சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஷெட்யூல்டு காஸ்ட், அவங்கள போய் அடிச்சிருக்காங்க. இப்ப ஏதோ அங்கெல்லாம் கூக்குரல் போடுவார்ல திருமாவளவன்லாம், இதுக்கு பேசுவாரா? அதான் நம்முடைய கேள்வி. இதே போல ஒரு சம்பவம் அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கு. அங்க காலேஜில் ஹோலி பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா வட இந்தியா போனீங்கன்னா பொதுமக்கள் பொது விழாவாக எல்லா இடத்துலையும் கொண்டாடுவாங்க. வண்ண பொடிகளை தூவி வண்ண நீர்களை ஒருத்தர் மேல ஒருத்தர் அடிச்சு அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அப்போ ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு அதில் வந்து கலர் பொடி தூவி அந்த கலராக மாறும். அது ஒரு அது சந்தோஷமே, அதுதான் அவங்களுக்கு. முகத்தெல்லாம் அப்பி எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா ஒரு கல்லூரி வளாகத்தில் இந்த மாதிரி கொண்டாடும் போது நூற்றுக்கணக்கான முஸ்லீம், அந்த அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி சேர்ந்த முஸ்லீம் மாணவர்கள் கையில் பிஸ்டல் தடியோடு அங்கே வந்திருக்காங்க. வந்து அவங்கள சுற்றி வளைத்து தாக்கி இருக்காங்க. அதே போல செய்தி அலிகாரில் நடந்திருக்கிறது. அதில் வந்து ஒருத்தர் கழுத்துக்கு நேராக வந்து ரிவால்வர் வச்சு மிரட்டி, இனிமேல் நீ இந்த மாதிரி அடுத்த வருஷம் ஹோலி கொண்டாட மாட்டேன்னு இது பண்ணு எல்லாம் மிரட்டியிருக்காங்க. அந்த வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்க. அதை விட கொடுமை என்னன்னா, இந்த மாணவர்கள் அங்கே இருந்த மற்ற பெண்களை வந்து கையை பிடிச்சி இழுத்து, ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்து மிஸ்பிஹேவ் பண்ணி மானகப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ சொல்றான், நீங்களா விபச்சாரி சீதாதேவியின் குழந்தைகள் இப்படி சொல்றான்.
உங்களுக்கு நான் தக்க பாடம் புகட்டுவேன் அப்படிங்கிற வார்த்தை, இதே வார்த்தை, you are the children of prostitute Sita, will teach you a lesson அப்படின்னு அதுல கட்டம் கட்டி போட்டிருக்கோம் பேப்பர்ல. இந்த அளவுக்கு நடந்திருக்கிறது. அப்ப எல்லாம் போய் பெரிய மறியல் போராட்டம் பண்ணி ரோட்ல உட்காந்து மாணவர்களை போராட்டம் பண்ண பிறகு கடைசியா வந்து இது சம்பந்தப்பட்ட யாரோ 2 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது நடந்திருக்கிறது. ஆக இதே போல தொடர்ந்து பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம வந்து இங்க பாக்குறோம். இப்ப இதே போல நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா என்ன ஆகும், விநாயகர் சதுர்த்தி எப்ப வந்து தகராறு பண்ணுவோம். பொதுவா விநாயகர் சதுர்த்தி ஊரில் நடத்தும் போது இதை கல் எடுத்து அடிக்கிறது இந்த மாதிரி.
ஆமாம்
சென்ற ஆண்டு இதே போல ராமநவமி என்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய கலவரம் நடந்து ஒரு பள்ளி மாணவனை வந்து டிப்ளமோ படிக்கிற ஆள், அவன் ஏதோ அந்த ஊரில் போய் பார்க்க போயிருக்கான் அவங்க ஊரில், அவனை வந்து ஸ்பாட்லேயே அடித்து கொன்னுட்டாங்க. நடந்ததை பார்த்தோம். அப்போ ஹோலி என்று மட்டும் கிடையாது, அது ராமநவமியோ இல்லை விநாயகர் சதுர்த்தியோ ஹிந்துக்கள் கொண்டாடக்கூடிய எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் அங்கே தாக்குதல் நடத்தக்கூடிய மனப்பான்மை இந்த முஸ்லிம்களுக்கு வருகிறது. முஸ்லிம் சுப்பீரியாரிட்டி அண்ட் ரவுடிசம். இது ஏன் அப்படி வருது? அது யோசனை பண்ணி பார்க்கணும். அந்த மத கொள்கை இந்த எண்ணத்தை போதிக்கிறதா? இது ஒரு கேள்வி. பல பேர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு பத்திரிகையில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மதர்சாக்களை சரியான வகையில் வந்து முஸ்லீம்களுடைய அந்த குரான் சொல்லித்தரப்படாத காரணத்தினால்தான் தவறாக அதை புரிஞ்சுக்கிட்டு குரானை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி கலவரம் பண்றாங்கன்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆகவே ஒவ்வொரு ஹிந்துவும் முதல் செய்ய வேண்டியது என்னன்னா, குரான்ல என்ன இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்முடைய இப்போ நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னா, காசிக்கு போகணும், காசிக்கு யாத்திரை போய் வருதுன்னு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக சொல்லுவாங்க. எல்லா ஊர்லேயும் அப்படி பழக்கம் இருக்கு அன்றிலிருந்து இன்று வரைக்கும். அதே போல யாராவது ஒருத்தர் காசிக்கு போயிட்டு வந்துட்டு அந்த ஊர்ல வந்து ஒரு சின்ன கல்லை ஒன்று வைப்பாங்க, வெறும் கல்லு தான். அந்த அந்த கல்லுக்கு வந்து காசிங்கிற பேர் வைப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காசி விஸ்வநாதர் என்ற பேர்ல பல ஆயிரக்கணக்கான கோயில் இருக்கும். அது எல்லாமே ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலத்தில் யாரோ ஒருத்தர் காசிக்கு போயிட்டு வந்து ஒரு சின்ன கல்லை வச்சுப்பார், அவ்வளோதான். அது சிவலிங்கம், அவ்வளோதான். அப்போ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ அந்த காசிக்கு போகக்கூடிய என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற பில்கிரிமேஜ் இல்லையா, என்ன சொல்றாங்கன்னா, நீங்க காசிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஏதாவது ஒன்று விட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. கங்கையில கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வந்து கேரட் விட்டுட்டேன், நான் உருளைக்கிழங்கு விட்டுட்டேன், இது ஒன்று சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
அப்ப என்ன பண்ணுதுன்னா, அவன் காசிக்கு போயிட்டு வரும்போது அவனை இன்னும் ஒரு பகுதி வந்து பண்பட்ட மனிதனாக மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடு இந்து சமுதாயத்தில் இருக்கு. கரெக்டுங்களா? இப்ப நமக்கு காசி யாத்திரை எப்படி, அதே போல தான் முஸ்லிம்களுக்கு ஹஜ் யாத்திரை.
ஹஜ் பயணம் போவான். போயிட்டு எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டு கடைசியாக என்ன பண்ணுவான், அங்கே ஒரு சுவர் இருக்கும், ஒரு கல் எடுத்து அந்த செவுத்து மேலே அடிச்சுட்டு வரணும். அதுக்கு என்ன சொல்றான்னா, இது சாத்தான், சாத்தான் மீது நீ கல்லெறிய வேண்டும் அப்படி சொல்லுவான். உடனே சாத்தான் மீது கல் எடுத்து அடிப்பான். அப்ப என்ன ட்ரெயின் பண்றான்னா, குர்ஆன் போதிக்காத எல்லாமே சாத்தான் தான் அவனை பொறுத்த வரைக்கும். நம்முடைய ராமரோ கண்ணனோ சிவனோ ஹோலி பண்டிகை எல்லாமே சாத்தான். அதுக்கு மேல கல்லெறிவதற்கான பயிற்சி எங்கே தரப்படுகிறது? ஹஜ் யாத்திரை போகக்கூடிய ஒரு ஹஜ் யாத்திரிகருக்கு தரப்படுகிறது. அப்ப அந்த பிலாசபி இட்செல்ஃப் டீச்சர்ஸ் வயலன்ஸ். காசி யாத்திரைக்கு ஹஜ் யாத்திரைக்கு உள்ள வித்தியாசம் பாருங்க. ஆகவே இந்த தத்துவமே, இந்த இஸ்லாம் என்கின்ற கான்செப்டே ஒரு வன்முறையை தான் போதிக்கின்றது என்ற புரிதல் நமக்கு ஏற்படும் போதுதான் நாம் இதை தெளிவாக இதிலிருந்து மீண்டு வர முடியும். இன்னொன்று, அந்த ஆரம்பத்தில் செய்தியுடைய ஆரம்பத்தில் சொன்ன, இந்துக்கள் ஆயுதங்கள் இல்லாமல் நிராயுத பாணிகளாக அடி வாங்குகிறார்கள். ஒவ்வொரு இடத்தையும் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எல்லா இடத்தையும் ஆயுதங்களை வைத்து முஸ்லீம் தாக்குறாங்க. ஆகவே ஒவ்வொரு ஹிந்துவும் ஒரு ஆயுதத்தை தன்னுடைய வீட்டிலே வைத்திருக்க வேண்டும் என்று சாவர்கர் அடிக்கடி சொல்லுவார். எப்பயும் அது பாதுகாப்பு. ஏன்னா போலீஸோ காவல்துறையோ உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும் வரை நீங்கள் வந்து அடி வாங்கிட்டு இருக்க முடியாது, ஒரு சின்ன தடியாவது வச்சுக்கணும் என்று சொல்லுவார். ஆகவே வீர சாவர்கர் அந்த படத்தை இப்போ தான் வந்திருக்கு, அந்த வரிகள் ஞாபகத்து வருகிறது. ஆகவே இந்துக்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த மனப்பான்மையை நாம் இந்துக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிந்து கொண்டால்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும்.
நன்றி சார். இன்றைய செய்திகள் குறித்து சிறப்பான சிந்தனைக்கு நன்றி.